Hi friends, welcome back to my channel. Friends, நம்ம இன்னைக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, அதாவது ஒரு டெக்னிக்கல் டேர்ம்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸோட அடிப்படையில் பார்க்க போகிறோம். ஜென்ரலாக இந்த இந்த ட்ரிங்க்ஸ் குடித்தா வெயிட் குறையும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கல. ஸோ ஒரு உடல் எடையை வந்து குறைக்கவே முடியலை, அதுக்கு என்ன காரணம், அண்ட் உடல் எடை குறைக்கிறதுல என்ன பிரச்சனை எனக்கு இருக்குது அப்படின்னு நம்ம கிட்ட பேஷண்ட்ஸ் சொல்கிற ஒரு விஷயமா இருக்கலாம். அதை பொறுத்து ஒரு டெக்னிக்கல் விஷயமாகவும் அதுக்கு சம்மந்தப்பட்ட உணவுகள் என்ன என்னெல்லாம் நம்ம உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ப்ர ரொம்ப பிரதானமாக இருக்கிற ஒரு விஷயம், ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி எல்லாரும் கேள்விப்படுற ஒரு விஷயம் பிஎம்ஆர், அதாவது மெட்டபாலிக் ரேட். நம்ம உடம்புல செரிமானத்தை வந்து அதிகப்படுத்தணும், அதுதான் வந்து பிஎம்ஆர் ரேட்டு. ஸோ இது இன்னும் கலோக்கியலாக நார்மல் வேர்டாக சொல்லலாம் அப்படின்னா, உடலில் ஹீட் அதிகமாகணும். ஹீட் அதிகமானாதான் நம்மளோட உணவுகள் வந்து நல்லா செரிக்கும். உணவு அதாவது உடம்புல ஹீட் அப்படின்னா நம்மளோட வயிற்றில் வயிறு வந்து மந்தமாக, ரொம்ப ஹியூமிடிட்டியாக, மந்தத்தன்மையாக, ஈரத்தன்மையாக இருக்கக்கூடாது. இன்னும் சயின்ஸாக போகணுன்னா நம்ம உடம்புல கரெக்டான வயிறில் கரெக்டான பிஹெச் வந்து இருக்கணும். பிஹெச் பேலன்ஸ் அதிகம், ரத்தத்தோட அந்த ஒரு கார அமிலத்தன்மை அதிகமாகவும் போகக்கூடாது, குறைவாகவும் போகக்கூடாது. ஸோ அதிகமாக போனால் ஓவராக பசி இருக்கும், குறைவாக இருந்தால் பசியே இருக்காது. ஸோ அதனால இந்த ஒரு விஷயங்களை சரி பண்ணணும். ஏன்னா நம்மள நிறைய பேர் செய்கிற தப்பு என்னன்னா, உடல் எடையை குறைக்கணும், எனக்கு பசியே இல்லைன்னு சொல்கிறவங்க ஒருத்தவங்க, அவங்களுக்கு என்னன்னா பிஎம்ஆர் கம்மியாக இருக்குது. அண்ட் சிலர் எனக்கு பசிச்சுட்டே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க, ஆனால் அது செரிமானம் ஆகலை, அப்போது டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ இதுலையே ரெண்டு வகை இருக்குது. அதனால தான் எல்லாருக்கும் ஒரே வகையான உணவுகள், ஒரே வகையான விஷயங்கள் உடல் எடையை குறைப்பதில் வந்து ஒர்க் அவுட் ஆகிறது இல்லை. ஸோ ஜென்ரலாக உங்கள் பிஎம்ஆரை வந்து பேலன்ஸ்டாக வைக்கணும் அப்படின்னா நான் ஃபஸ்ட் ஒரு டிப் கொடுக்குறேன். இதை ரெகுலராக எல்லாருமே எடுத்துக்கலாம். நம்பர் ஒன், நெல்லிக்காய் ஒரு பிறை ஷேப்பில் வெண்பூசணி கொட்டையோட தோலோட, அண்ட் ஒரே ஒரு நெல்லிக்காய், பசும் மஞ்சள் இந்த அளவுக்கு தோல் நீக்கிட்டு. ஸோ இந்த மூணையும் ஒரு பிளெண்டரில் போட்டு நல்லா அடித்து ஒரு பதினொன்று டு பன்னெண்டரைக்குள்ளே ரெகுலராக குடிச்சிட்டு வரங்க. இதில் வந்து உங்கள் பிஎம்ஆர் குறைவாக இருக்கிறவங்களுக்கும் இது ஹெல்ப் பண்ணும், அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணும். பசி அதிகமாக இருந்தால் பசி இருக்கும், ரொம்ப பசியையும் கண்ட்ரோல் பண்ணும். பசிக்காமே இருக்குது, பிஎம்ஆர் ரொம்ப லோவாக இருக்குது, மெட்டபாலிசமே இல்லை, செரிமானம் ஆகலைன்றவங்களுக்கும் இது அதிகப்படுத்தும். ஏன்னா இதில் இருக்கிற காம்பினேஷன் ஒன்று வெண்பூசணி நியூட்ரல் பண்ணும், அதாவது நார்மல் பண்ணும். நெல்லிக்காய் கொஞ்சம் பிஎம்ஆரை அதிகப்படுத்தும், பசு மஞ்சளும் வந்து நார்மல் படுத்தும். ஸோ அப்போது பசு மஞ்சள் சில இன்ஃபெக்ஷன் இன்ஃப்ளமேஷன் இருக்கிறதுனால பிஎம்ஆர் கம்மியாக இருக்கும். ஸோ ஹார்மோன் பேலன்ஸ் இல்லாமல் இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் பேலன்ஸ் பண்ணுறதுக்கும் இந்த பசு மஞ்சள் வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. ஸோ இதை ரெகுலராக ஒரு நூறு நாள் வந்து எடுத்துகிட்டு வாங்க. இந்த எல்லா விஷயங்களுமே நூறு நாள் நீங்கள் தாராளமாக ஃபாலோ பண்ணலாம். அப்போ உங்களோட உடம்பு செரிமானம் சரியாகும். அதுக்கப்புறம் நீங்கள் கரெக்டாக தான் உணவு சாப்பிட்றேன், கரெக்டான டயட்டில் தான் இருக்கேன், ஆனாலும் குறையலைன்ற பிரச்சனை மாற ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் உங்களோட டயட்டை வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி டயட்டில் தான் இருக்கேன், ஆனால் குறையலைன்றது தான் இப்போ பிரச்சனையே. அதுக்கு அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறதையும் அந்த காரணத்தை முதல்ல ஒரு நூறு நாள் சரி பண்ணிட்டு அப்புறமா உங்களோட டயட் ஃபுட்குள்ளே போங்க அப்படிங்கிறதுக்கான வீடியோ தானே தவிர உங்கள் டயட் பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்லவே இல்லை. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது ஒன்று எடுத்தாச்சு. ஸோ இதன் மூலமாக உங்களோட செரிமான சக்தி கரெக்ட் பண்ணுறோம், உங்களோட பசி வந்து அதிகமாக இருக்கா குறையாக இருக்கா அதை பேலன்ஸ் பண்ணுறோம். இதுக்கு அடுத்து நம்ம வந்தோம் அப்படின்னா ரெண்டாவது தேவையில்லாத ஃபேட் வந்து நம்ம உடம்புல பேர்ன் ஆகணும். அதுக்கு ஒரு அருமையான ஹெர்ப்ஸ் இருக்குது. திரிகடுகு, திரிப்பலா ரெண்டுலேயும் இருந்து திரிப்பலா ஒரு டீஸ்பூனும் திரிகடுகு அரை டீஸ்பூனும் மார்னிங்கும் நைட்டும் ஆஃப்டர் ஃபுட் காலை இரவு ரெண்டு வேளையும் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் சொன்ன மாதிரி அதுலேருந்து ஒரு டீஸ்பூன், திரிகடுகுலேருந்து அரை டீஸ்பூன் ரெகுலராக சாப்பிட்டதுக்கு அப்புறம் சுடு தண்ணியில் போட்டு கலந்து குடிச்சிட்டு வாங்க. இதை ரெகுலராக நீங்கள் செய்யும்போது உங்களோட அந்த நான் சொன்ன அந்த ஆசிட் சுரப்பு அண்ட் செரிமானம், உங்களோட பிஹெச், உங்களோட இண்டஸ்டைனோட கட்டான கட்டை கரெக்ட் பண்ணும் இல்லையா? ஸோ அந்த கட் கரெக்ட் பண்ணாதான் டைஜஷன் சரியாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம திரிப்பலா வந்து ஆட் பண்ணுறோம். அதுலேயும் அகெயின் நெல்லிக்காய் இருக்குது. திரிக்கடுகுங்கிறது நம்மளோட மூணு காரத்தன்மை உள்ள ஒரு ஹெர்ப். ஸோ அது உங்களோட வயிற்று பசியை வந்து கரெக்ட் பண்ணும், தேவையான செரிமான என்சைம்ஸை வந்து தூண்டும். ஸோ அப்போ இது வந்து ஒரு மருந்து தான். ஸோ இதை நீங்கள் காலையும் இரவும் எடுக்கலாம். கொஞ்சம் சரியாக ஆரம்பிச்சிருச்சு ஒரு மாசத்துல அப்படின்னா இரவு மட்டுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அண்ட் இது ஒரு விஷயம் பார்த்தாச்சு.
இதனால எக்ஸ்ட்ரா ஃபேட் வந்து பேர்ன் ஆகுது. ஃபர்ஸ்ட் ஒன் மெட்டபாலிக் பிஎம்ஆரை வந்து சரி பண்ணோம். ஆல்ரெடி இருக்கிற ஃபேட்டை பேர்ன் பண்ணுறதுக்கு ரெண்டு ஹேர்ப் நம்ம எடுக்கிறோம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உணவும் வந்து நீங்கள் ஆனால் உங்கள் டயட்டோட விஷயங்களை குறைக்கிறத நீங்கள் குறைக்க ஆரம்பிச்சிடலாம். தேவையில்லாத கட் பண்ணலாம். அளவான கரெக்டான சாப்பாடு சாப்பிடலாம். ஸோ என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் அதில் புரதங்கள் ஆட் பண்ணுங்கள். ஸோ உங்களோட உணவு பட்டியலை முளைக்கட்டின பாசி பயிரை அட்லீஸ்ட் இரு வேளையாவது முதல்ல ஒரு சின்ன பவுலில் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் உணவுகளை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை இதை ஒரு ஸ்நாக்காகவும் நீங்கள் சாப்பிட்லாம், சாப்பிட்றதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி. அது மாதிரி சாப்பிட்ற இன்னொரு பொருள் தேங்காய். தேங்காய் வந்து சில்லாக நீங்கள் மென்று சாப்பிடலாம். அண்ட் உணவுக்கு முன்னாடி ஒரு கேரட் வந்து அப்படியே ரா பச்சையாக மென்று சாப்பிடலாம். அண்ட் கொத்தமல்லி விதை அதை வந்து நீங்கள் ஊற வச்சு அந்த தண்ணியை சாப்பிட்றதுக்கு முன்னாடி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா கொத்தமல்லி இலையை வந்து இந்த கேரட் தேங்காய் துருவி போட்டு அதில் கொத்தமல்லி இலை கிள்ளி போட்டு அதை ஒரு சாலட் மாதிரி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் உங்களோட சாப்பாடை சாப்பிடலாம். ஸோ ஏதாவது ஒரு ரெண்டாவது உங்கள் இப்போ நான் சொன்ன முளைக்கட்டின பாசிப்பயிறு, தேங்காய், கேரட் எல்லாத்துலேயும் கொத்தமல்லி இலை இதை எதை இது எல்லாத்தையும் போட்டு சாலடாகவும் எடுக்கலாம். இல்லை ரெண்டு வகை ரெண்டு ஐட்டமாவது ஒரு ஒரு நாளைக்கு ரெண்டு வேளையிலையும் இந்த உணவு பட்டியல் இருந்துட்டு அப்போ இதுக்கப்புறம் உங்களுக்கு பசியே கம்மியாயிடும். அப்போ தேவையான அளவு மட்டும் உங்கள் உணவையும் எடுக்கும்போது உங்களுக்கு நல்லா செரிமானமாகும், உங்களோட வெயிட் வந்து குறைய ஆரம்பிக்கும். அண்ட் நடுவில் எனக்கு பசிக்குது, அதுக்குரிய ஒரு அருமையான ஸ்நாக் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளரிக்காயும் பொரிக்கடலையும். ஸோ இந்த ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா அகெயின் புரதம், நல்ல அயன் இருக்கு, ஹீமோக்ளோபின் இன்க்ரீஸ் பண்ணும். வெள்ளரிக்காயிலையும் அவ்வளோ தண்ணி சத்து அதிகமாக இருந்தாலும் அதுலேயும் தேவையான சத்துக்கள் அவ்வளோ குவிந்து கிடக்கு. நல்ல ஃபைபர் வேற, மலச்சிக்கல் வன் உண்டு பண்ணாது, பசியை கண்ட்ரோல் பண்ணும் இந்த பொரிக்கடலையும் வெள்ளரிக்காயும். அப்போ உங்களுக்கு வேறு எந்த ஸ்நாக்ஸும் சாப்பிடணுன்னே தோணாது. ஸோ ஒரு ஒரு தடவை பசிக்கும் போது வெள்ளரிக்காய் சாப்பிட்லாம், இன்னொரு தடவை பசிக்கும் போது பொரிக்கடலை சாப்பிட்லாம். பொரிக்கடலையில் சின்ன வெங்காயம் ரா பச்சையாக போட்டு அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஸ்நாக்காக சாப்பிட்லாம். ஏன்னா அதில் ஒரு குட் ஃபேட் கிடைக்கிது உங்களுக்கு. அதில் கொஞ்சமாக பெப்பரும் நம்மளோட சால்ட்டும் போட்டுக்கலாம். பட் அதெல்லாம் சாப்பிட்றோன்னா அதுக்கடுத்து சாப்பிட்ற அளவு சாப்பாடு ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஏன்னா ஸ்நாக்ஸ் சாப்பிடும்போது இது ஜங்க் ஃபுட் இல்லை, வயிறு நிறையுது, செல்களுக்கு தேவையான ஊட்டச்சத்து கிடைச்சதுனால. அண்ட் நம்ம சொன்ன சில விஷயங்கள் பிஎம்ஆருக்காக நீங்கள் பண்ணுறதோட பண்ணுறதுனால உங்களோட பசி வந்து நல்லாவே கண்ட்ரோலாக ஆரம்பிக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போது உங்கள் பிஎம்ஆரை பேலன்ஸ் பண்ணுங்கள், குட் ஃபேட் எடுத்துக்கோங்க, இருக்கிற ஃபேட்டை பேர்ன் பண்ணுறதுக்கு ஒரு ஹேர்ப்ஸ் எடுத்துக்கோங்க, நல்ல ஸ்நாக்ஸ் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு உணவுகளுக்கு முன்னாடியும் நான் சொன்ன அந்த நல்ல புரதம் அண்ட் நல்ல கொழுப்பு, நல்ல ஃபைபர் கேரட், ஸோ இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா கேரட்லாம் சாப்பிடும்போது உடம்புல மியூக்கஸ், விட்டமின் ஏ நிறையா இருக்கிறதுனால ஜவ்வு படங்கள், சளி ஜவ்வு படலங்கள் நல்லா உண்டாக ஆரம்பிக்கும். ஸோ ட்ரைனஸ் இருக்காது, ஓவர் பசியும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் உங்களுடைய இன்க்ரீடியன்ட்ஸ், அதாவது உங்களோட விட்டமின் அண்ட் மினரல்ஸை பொறுத்தும் அதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும், அதே சமயம் வயிறை ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கும், தேவையில்லாத பசி இல்லாமல் இருக்கிறதுக்கும், குட் ஃபேட் எடுக்கிறது மூலமாக ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கும் நம்ம சொன்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் டயட்டை ஃபாலோ பண்ண வேண்டாம், அதை கஷ்டப்பட வேண்டாம். இதெல்லாம் எடுக்கும் போதே உங்களால் ஒரு ப்ராப்பரான டயட் தான் ஃபாலோ பண்ண முடியும். அன்வான்டாக கண்டிப்பாக சாப்பிட முடியாது. ஸோ நான் பசிக்குது, நான் ரொம்ப நேரம் சாப்பிடல, அதுக்கப்புறம் போய் சாப்பிட உட்காந்தா ரொம்ப எதை பார்த்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியலை அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வராது. குட் ஃபேட் அண்ட் ப்ரோட்டீன் இருக்கனால பசி இருக்காது. ஸோ இதெல்லாம் செய்யும் போது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட உடம்பு வந்து குறைய ஆரம்பிக்கும். அப்போது உங்கள் கலோரிஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிருப்பீங்க இந்த ஃபுட்லாம் எடுக்கும்போது. பட் இன்னும் அதுக்கு என்ன ரெஸ்ட்ரிக்ட் பண்ணலாம், சுகர் சாப்பிடாம, ரொம்ப பால் பொருட்கள் சாப்பிடாம, இதெல்லாம் கொஞ்சம் ஒரு டயட் டயட்டிஷியன்ட்ட கேட்டுட்டு ஃபாலோ பண்ண முடியும் உங்களால். இவ்வளோ நாள் வந்து இந்த பிஎம்ஆர் இந்த இந்த விஷயங்கள்லாம் சரி பண்ணாமல் டயட்டை ஃபாலோ பண்ணவே முடியாது. ஸோ இப்போ நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் ஒரு குட் டயட் வந்து ஃபாலோ பண்ண முடியும். ஸோ உங்கள் உடம்பு ஆட்டோமேட்டிக்காக ரெடியூஸ் ஆக ஆரம்பிக்கும். இன்னும் சில வர வீடியோஸில் நான் அந்த மாதிரி சில டயட் சார்ட்ஸும் நான் கொடுக்குறேன். பட் ஆனால் ஒவ்வொரு உடம்புக்கும், ஒவ்வொரு வீட்டோட எக்கனாமிக்குக்கும், ஒவ்வொரு வீட் ஒவ்வொருத்தரோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கும் ஏற்ற மாதிரியாக தான் நம்ம டயட் சார்ட் பண்ண முடியும். ஸோ அதனால தான் எடுத்தோடனே டயட்குள்ளே போகிறதில்ல. ஸோ பிஎம்ஆர்னால் அடுத்து என்ன, உங்கள் ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு எப்படி நீங்கள் உங்களோட பிஎம்ஆர் அண்ட் உங்களோட கலோரிஸை நீங்கள் கேல்குலேட் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரியான ஒரு சீரியஸாக தான் இதை நான் மொதல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ ப்ராப்பராக வெயிட் குறையிதை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு பதிலாக இப்படி ஒரு ப்ரொசீஜராக போனால் உங்களுக்கு ரொம்ப ஒரு டைரியாகவே இருக்கும், யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் நான் இந்த ஒரு மெத்தடில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.